சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கு கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கு கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. சாமுவேலு சாரு சாராயத்துல ஊரு, சாமுவேலு சாரு நல்லா சாராயத்துல ஊரு. ஆபிரகாம் பாரு நல்லா புகைய ஊதுறாரு, ஆபிரகாம் பாரு நல்லா புகைய ஊதுறாரு. தேவ கோபம் மீறு முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. தேவ கோபம் மீறு முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கு கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கு கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. சாராளக்கா பேரு, சாராளக்கா பேரு, உன் புருஷன் பேச்ச கேளு. சாராளக்கா பாரு, உன் புருஷன் பேச்ச கேளு. மீகாளக்கா பாரு, உன் வாய குறைக்க பாரு. மீகாளக்கா பாரு, உன் வாய குறைக்க பாரு. தேவ கோபம் மீறு முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. தேவ கோபம் மீறு முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கு கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கு கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. சாந்தியக்கா பேரு, சாந்தியக்கா பேரு, சண்டையில் ஒன்ன போல யாரு? சாந்தியக்கா பேரு, சண்டையில் ஒன்ன போல யாரு? சமாதான பேரு, கோபம் கொண்டா முகத்தை பாரு. சமாதான பேரு, கோபம் கொண்டா முகத்தை பாரு. தேவ கோபம் மீறு முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. தேவ கோபம் மீறு முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கு கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கு கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. பால்ராஜ் மாமா, பால்ராஜ் மாமா, பாலில தண்ணி கலக்கலாமா? பால்ராஜ் மாமா, பாலில தண்ணி கலக்கலாமா? லாசரசு மாமா, நீங்க லஞ்சம் வாங்கலாமா? லாசரசு மாமா, நீங்க லஞ்சம் வாங்கலாமா? தேவ கோபம் மீறு முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. தேவ கோபம் மீறு முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. ஐயோ ஐயோ தெரியுதே, அங்கு கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே.
ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கு கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. பாவம் செய்த ஆத்துமா நரகம் போய் சேரும். பாவம் செய்கிற ஆத்துமா நரகம் போய் சேரும். பாவம் தீர்க்கும் இயேசுவண்டை பறந்து ஓடி வாரும். பாவம் தீர்க்கும் இயேசுவண்டை பறந்து ஓடி வாரும். தேவ கோபம் மீறும் முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. தேவ கோபம் மீறும் முன்னே மனச மாத்த பாரு, ஐயோ நரக காட்சி பாரு. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கு கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கு கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. தேவ கோபம் மீறும் முன்பாக மனதை மாற்றி அவரை தொழுது கொள்ள.